ஹே காய்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்ம வீட்டில் இருக்கிற தோட்டத்தை க்ளீன் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக டூ வீக்ஸாக வந்து மழை கண்டினியூவாக வர்றதுனால பில்லுலாம் பார்த்தீங்கன்னா நிறைய வளர்ந்துடுச்சு. ஸோ அதை நம்ம களை எடுக்க போகிறோம். வாங்க,
என்னன்னா பில்லு நிறைய வளர்றதால செடி சரியாக வளர மாட்டேங்குது. அதனால நம்ம க்ளீன் பண்ணுறோம். க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம பில்லாம் எடுத்துட்டு மண்ணெல்லாம் கொட்டணும்னா நிறைய எரு எருவெல்லாம் போட்டோன்னா நல்லா வளரும். அதுக்காக தான் இப்போ நம்ம க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன செடி மரம் வச்சுருக்கோம்னு பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா கொய்யா மரங்க. முக்கியமாக இதுக்கு தான் நம்ம பில்லு எடுக்கிறோம். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மொட்டுலாம் வச்சுருக்குங்க. வாமா,
கிட்ட போய் காமி.
நீங்கள் பாருங்கள், பூ பூத்து பூ கொட்டிடுச்சு. அடுத்து வந்து காய் வர ஸ்டேஜில் இருக்குது.
இந்த ஒரு காய் வச்சிருக்கு. இந்த பாரு, இந்த ஒரு காய் வச்சிருக்கு பாருங்க, தெரியுதுங்களா?
ஓகேங்களா, இது கொய்யா மரம்.
இந்த பாரு,
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா
பாரிஜாதம்.
இது பாரிஜாதம் பாருங்களேன். பாரிஜாதம் ஒரு பூவே பூத்துருக்கு. இதில் க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது என்ன மரமா?
இது வந்து நார்த்தங்காய் மரம், எலுமிச்சம்பழம், நார்த்த மரம், நார்த்தங்காய் மரம் தான்.
நார்த்தங்காய். இது பார்த்தீங்கன்னா நார்த்தங்காய் மரம் வச்சுருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க தாங்க மணத்தக்காளி. மணத்தக்காளி பார்த்தீங்கன்னா நிறைய செடி இருக்குது. கீரையை கிள்ளியாச்சு. ஸோ மழை வந்ததுனால ரெண்டு வாரம் மழை வந்துட்டு இருக்கு. அதில் துளுத்து தாங்க இந்த கீரைலாம். இதையும் பறிக்கணும். அடுத்து வாங்க. ம்
இது பார்த்தீங்கன்னா இது வந்து வாழை மரம். இது வந்து பில்லு நிறைய முளைச்சிருக்கிறதால இது வந்து வளர மாட்டேங்குது. அதனால நம்ம வந்து களை பில்லுலாம் வந்து களை எடுக்க போகிறோம். அது இல்லாமல் குரங்கு வந்து பார்த்தீங்கன்னா குரங்கு நிறைய வரும். வந்துச்சுன்னா அந்த குரங்குலாம் வந்து இந்த வேரோட பிடுங்கி அதில் இருக்கிற அடியில் இருக்கிற வேரெல்லாம் பிடிச்சி சாப்பிட்டுடுது. அப்புறம் வாழை இலைலாம் கிழிச்சு போட்டுடுது. ஸோ அதனால் இது வந்து வளர மாட்டேங்குது. அதனால் நம்ம இதை சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஃபுல்லாக நம்ம வேலி அடைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நாவ மரம், ரெண்டு கன்று முளைச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து வீட்டுக்கு முன்னாடி வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பெரிய மரம் இருந்துச்சு, நாவ மரம். நல்லா பழம் வைக்கிற ஸ்டேஜ். அது வந்து நல்லா வளர்ந்துச்சுன்னு சொல்லிட்டு எங்கள் சொந்தக்கார ரிலேட்டிவ் தான், அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, சண்டை போட்டு அந்த மரத்தை வெட்டி போட்டாங்க. ஸோ அது வந்து அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போது புதுசாக வளர்றாங்க, ரெண்டு பேர் வளர்ந்துருக்குறாங்க, சூப்பராக வளருது. இப்போ இதையும் நம்ம சுற்றி க்ளீன் பண்ணிட்டோம்னா இன்னும் அழகாக வளரும். இதில் வந்து நம்ம வந்து எருவெலாம் போட போகிறோம். நம்ம எருவெலாம் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். அது வந்து எருவெலாம் போட்டு பள்ளம் தொட்டிட்டு மண்ணை நல்லா போட்டு இது நல்லா வளர வைக்க போகிறோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சுண்டைக்காங்க. பெஞ்சால் புயலுக்கு முன்னாடி இவங்க நல்ல செழிப்பாக வளர்ந்து பெருசாக இருந்தாங்க, மரம் மாதிரி நிறைய காய்க்கும். எல்லாருமே சரிதான், எங்கள் ஊர் எங்கள் ஊரில் இருக்கிறவங்களாம் போகும்போதெல்லாம் பறிச்சுட்டு போவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பெஞ்சாலுக்கு அப்புறம் இவங்க வந்து வாங்கவே இல்லை. இவங்களால மற்ற செடிக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. பேசாமல் இதை பிடுங்கலான்னு பார்க்குறோம். ஆனால் பிடுங்குறது தான் மனசு வர மாட்டேங்குது. காய்ச்சதுன்னா நிறைய காய்க்குங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து கனகாபுரம் செடி. கனகாபுரம் மட்டும் இல்லை, மல்லிப்பூ செடியும் இருக்குது. இது இந்த இடத்துல வந்து கனகாபுரம் செடி மட்டும்தான் இருக்குது. இது வந்து ரோஸ் கலரில் நல்லா சூப்பராக இருக்கும், நிறைய பூ பூக்கும். இது மட்டும் இல்லை, நம்ம வீட்டு நிறைய வேறு இடத்துலையும் வச்சுருக்கோம். இந்த இடத்துல வந்து இது மட்டும்தான் வச்சுருக்கோம். இது அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ கிட்ட காமி. இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது தூதுவளை கொடியை பார்க்குறோம். நம்ம தூதுவளை வந்து நிறைய கொடி கொடியாக போச்சு. நம்ம வந்து நிறைய துவையெல்லாம் பண்ணி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து அதை வெட்டி போட்டுட்டோம். வெட்டி போட்டாலும் அது வந்து கொஞ்சம் அடியில் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது வந்து அடி கட்டை வந்து கொஞ்சம் வளர்ந்து அதுலேருந்து இப்போ சைட்லலாம் நிறைய வந்து இதை பாருங்கள் துளுத்து வராங்க. நிறைய பாருங்கள், நிறைய நிறைய கிளை கொடி கொடியாக ஓடுது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கொடி கொடியாக ஓடுது. ஸோ இதை நம்ம வந்து நம்ம திரும்பவும் இதை நல்லா வளர்ந்து நம்ம நம்ம வந்து இது மாதிரிலாம் இது மாதிரி இதை வச்சு கட்டி விட்டோம்னா நல்லா கொடி கொடியாக ஓடும். அடுத்து பார்த்தா கனகாம்பரம் செடி. கனகாம்பரம் செடி நம்ம ஏற்கனவே காட்டணும்ல. இப்போ வந்து இது எல்லாமே கனகாம்பரம் செடி. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய இருக்குது, நான் காமிக்கிறேன் அடுத்த வீடியோவில். கனகாம்பரம் செடி ஃபுல்லாக பூ பூத்துருக்கா. நேற்று தான் வந்து நாங்கள் பூலாம் பறித்து நல்லா ஒரு முழம் கட்டினோம். கட்டி என் தங்கச்சி வச்சுக்கிட்டா. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பூ வச்சிருக்கு, நிறைய பூ வச்சிருக்கு. அது இல்லாமல் அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து வா, வா இந்த சைடு அப்படியே வா. இந்த சைடு வந்துன்னா இந்த பாரு, இதுவும் கனகாம்பரம் தான். ஃபுல்லாகவே இதுலேயும் இதுலேயும் நிறைய பூ பூக்குது. இதுவுமே கனகாம்பரம் தான்.
மல்லிப்பூ இருக்கு பாருங்க.
அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா மல்லிப்பூ செடி. மல்லிப்பூவில் பார்த்தீங்கன்னா நிறைய பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா. அது பாருங்க, ஒரு பூ பூத்துருக்கு, இதோ பூத்துருக்கு, நிறைய பூத்து கொட்டுது. நாங்கள் பறிக்கிறதே இல்லை, நிறைய வந்து வைக்கிறது இல்லை, அதால் பறிக்கிறதே இல்லை. பாருங்க நிறைய பூ வச்சிருக்கு பாருங்க. இது ஃபுல்லாக பூ வச்சிருக்கு. அப்படியே பார்த்தோன்னா ஃபுல்லாகவே நிறைய இதெல்லாம் வந்து நிறைய ஃபுல்லாகவே வந்து இந்த பக்கம் ஃபுல்லாகவே வந்து மல்லிப்பூ செடி தான். கொடி கொடியாக நிறைய ஓடுது பாருங்க. இது ஃபுல்லாகவே மல்லிப்பூ செடி. முன்னாடி வீட்டுக்கு முன்னாடியும் இருக்குது, நான் அதையும் காமிக்கிறேன். வீட்டுக்கு முன்னாடியுமே மல்லிப்பூ கனகாம்பரம் எல்லாமே இருக்குது, நிறைய வச்சுருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் வச்சுருக்கோம், அங்கே வச்சுருக்கோம். அடுத்தது என்ன பார்க்க போறோம்னா முருங்கை மரம் தான்.
காயமா பெருக்கி நம்ம பெருக்கி.
முருங்கை மரம் இருக்கா. இது வந்து அடி வேர் பார்த்தீங்கன்னா பெரிய மரமாக இருந்துச்சு. பெரிய மரம் வந்து நம்ம வந்து மழையில் வந்து அப்படியே சாஞ்சிடுச்சு சாஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வெட்டி போட்டுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைடில் ஃபுல்லாக வந்து துளுத்து வர்றாங்க பாருங்க. பாருங்க கீரை கீரை பார்த்தீங்கன்னா இது நிறைய கிளை கிளை கிளையாக நல்லா ஓடுது பாருங்க. பாருங்க எல்லாம் பாருங்க, கீரை நிறைய ஃபுல்லாகவே முருங்கை மரம் தான். இதை அப்படியே நம்ம விட்டோம்னா சூப்பராக வளர்ந்து பெருசாகிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா பாவக்காய் செடி தான். இது பாருங்க நிறைய பூ பூத்துருக்கு பாருங்க. இது ஃபுல்லாகவே இந்த லைனில் இது ஃபுல்லாகவே வந்து ஃபுல்லாகவே பாவக்காய் செடி தான். நிறைய ஊருக்கு போகிறதுக்காக நாங்கள் வச்சுருக்கோம். இதெல்லாம் இருக்குது, உள்ளார காய்ங்கெல்லாம் இருக்குது. ஊருக்கு போகும்போது பறிக்கலாம். அப்புறம் அதுக்குள்ளே பாரு, அந்த ஒன்று பழுத்துருச்சு பாருங்க.
ஐயோ
இங்கே பாரு, இங்கே பாருங்க, பறிச்சு பழுத்துருச்சுங்களா?
பறிச்சு நம்ம சாப்பிட்டுடலாம்.
ஊருக்கு போகும்போது தான் பறிக்கலான்னு இருந்தோம். ஆனால் உள்ளே இருக்குது. உள்ளெல்லாம் வந்து காயெல்லாம் வந்து நிறைய இருக்குது. கொடி வந்து அது வரைக்கும் போகுது. இன்னும் அந்த பக்கம்லாம் நிறைய இருக்குது.
இது பறிச்சு நம்ம சாப்பிட்டுடலாம்.
இது மட்டும் பழுத்துருச்சு. இப்போ நம்ம இதை என்ன பண்ணுறது? வீடு அப்படியே விட முடியாது. நம்ம சாப்பிட்றலாம். இது பறிச்சு நல்லாயிருக்கும், சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இந்தா இது சாப்பிடுங்க பாரு, சூப்பராக இருக்குது. உள்ளே பாருங்க எவ்வளோ சவ சவன்னு இருக்குது. இது சாப்பிட்லாம். இதை சாப்பிட்டா ரொம்ப நல்லது. பழம் தானே, பாவக்காய் பழம் சாப்பிட்லாம், நல்லது.
காய் தான் அவ்வளோ கசப்பா இருக்குங்க. பழம் உண்மையிலேயே டேஸ்டா இனிப்பா இருக்குங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மல்லிப்பூ செடி சொன்னேன்ல, மல்லிப்பூ செடி ஆல்ரெடி பூத்துருச்சு. இந்த பாருங்க, நேற்றுலாம் பூத்ததெல்லாம் பாருங்க வேஸ்ட்டாக போச்சு. இதெல்லாம் வேறு பிடிச்சி பிச்சு போட்டாச்சு. இப்போ வந்து இதெல்லாம் நம்ம பறிச்சிடலாம் பறிச்சிடலாம். ஏன்னா இது இதுக்கப்புறம் விட்டோம்னா இது வந்து திரும்பவும் வேஸ்ட்டாக போயிடும்.
வதங்கிடும்.
மழை வர வருது இப்போலாம் வந்து ஈவினிங் டைமில் மழை வருது, அதனால் வேஸ்ட்டாக போயிடும். இப்போ இதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு செடி இருக்குது, கனகாம்பரம் செடி, மல்லிப்பூ செடி, அப்புறம் வந்து மருதாணி செடி எல்லாமே இருக்குது. நான் அதை வந்து காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், கொத்து கொத்தாக வந்து இதெல்லாம் வந்து நிறைய மொட்டுக்கிட்டு இருக்கு, முட்டிட்டு இருக்குது பாருங்க, இதெல்லாம் மொட்டிட்டு இருக்கு. முன்னாடி ஃப்ரண்ட்டில் இருக்கிறத காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா பாவக்காய் பழம் சொன்னேன்ல, பாருங்க எங்கள் அம்மா பாவக்காய் பழமே சாப்பிட்றாங்க, சூப்பராக இருக்குது. அவங்க வந்து காயும் சாப்பிடுவாங்க, பழமும் சாப்பிடுவாங்க. பழம் சாப்பிட்றாங்க. அப்படியே வாங்க. நான் சொன்னேன்ல ஃப்ரண்ட்டில் முன்னாடி வந்து மல்லிப்பூ செடி, கனகாம்பரம் செடி இருக்குன்னு சொன்னேன்ல, அதை பாருங்க நிறைய கொடி கொடியாக ஓடுது. இதில் எல்லாமே பூ வைக்கும். இது பாருங்க, அந்த பக்கம் பூ கூட ஒன்று வச்சிருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து கனகாம்பரத்துலேயே எல்லோ கலர், எல்லோ கலர் கனகாம்பரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மருதாணி செடி. இது வந்து குட்டி மருதாணி செடி நம்ம வளர்ந்துருக்கா. அதே மாதிரி இது பெரிய மரம். நான் சொன்னேன்ல பெரிய மருதாணி செடி, இதான் பெரிய மருதாணி செடி. பார்த்தீங்கன்னா பாருங்கள் நிறைய பூ வச்சிருக்கு பாருங்க. ஃபுல்லாக வந்து பெரிய மரமாயிடுச்சு. இது வந்து ஃபுல்லாக மருதாணி செடி பூ வச்சிருக்கு வச்சிருக்கு. அதுக்கப்புறம் அதே அப்படியே பார்த்தீங்கன்னா எருக்க செடி, எருக்கம் வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் நேராக வந்து எருக்கம் செடி இருக்குது. இது வந்து இன்னும் இப்போ தான் பொட் மொட்டு வச்சிருக்கு. இது வெள்ளை எருக்கையா என்ன இருக்குன்னு தெரியல. பட் ஆனால் வந்து வெள்ளை எருக்க வீட்டு முன்னாடி வச்சாங்கன்னு சொன்னாங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நாங்கள் விட்டுருக்கோம். பட் பூ வச்சிருக்கு மொட்டா. இது பூ வச்சதுக்கு அப்புறம் தான் வெள்ளை எருக்கையா இல்லை என்னன்னு தெரியும். ஆனால் இது வீட்டு எதிர்க்க வச்சுருக்கோம், நல்லாயிருக்கு. கார்டன் கிளீனிங் ஒர்க்கு முடிஞ்சிடுச்சு. இப்போ நிறைய விதையும் போட்டு வச்சுருக்குறோம். வாங்க பார்க்கலாம்.
இப்படி பண்ணுங்க. வா, அழகா இருக்குது. எப்படி பண்ண?